எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாயன்மார்கள் வரலாறுகள் பலவற்றை அப்படியே நூலில் உள்ளவாறு பாடலுக்கு பாடல் படித்து உரையாற்றி இருக்கிறேன். சில நாயன்மார்களை பொறுத்து இந்த யூடியூப் ஆரம்பி தொடங்குவதற்கு முன்பு உரைநடையாக பாடலுக்கு பாடல் அனைத்து சொற்பதங்களையும் உள்ளடக்கி எளிய உரையாக படைத்து படைத்திருந்தேன். இப்போ இன்றைக்கு வந்து பங்குனி திருவாதிரை கணநாத நாயனாருக்கு கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் திருத்தொண்டர் வகையிலே கோவை செய்யப்பட்டு சிறப்பிக்கப்பட்ட கணநாத நாயனாருடைய குரு பூஜை பங்குனி திருவாதிரை நாள். அதை சென்ற ஆண்டு நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன். அது முகநூல், கட்புலன்கள், அந்த டெலிகிராம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகங்கள் மூலம் பதிவு செய்திருக்கிறேன். அதை இப்பொழுது நேரடியாக அதை ப அப்படியே படித்து தேவையான இடங்களில் மட்டும் சில விளக்கங்களை சொல்லி பதிவு செய்து புண்ணியம் எழுதுகிறேன். இதில் என்ன ஒரு சிறப்பு என்றால், காழிநாதர் ஞானசம்பந்த பெருமான் இருக்கார் இல்லையா, அவருடைய திருவடியை நினைத்தே இவர் வந்து சிந்தித்தே இறைவன் கழக்கூடியவர். காழி பிள்ளையாருடைய திருவடியை நாம் சிந்தித்தாலே இறைவனுடைய கழலடியை எளிதாக கூடலாம். அவருடைய கழலடியை சிந்தித்து அவருக்கு அடியாராக தன்னை பாவித்து கொண்ட இவருடைய திருவடியை சிந்தித்தால் இன்னும் எளிமையாக இறைவன் அன்புக்கு ஆளாகலாம், மேலும் அன்புக்கு ஆளாகலாம். இறைவனுடைய அன்புக்கு நாம் ஆளாகி தான் இருக்கிறோம். இறைவன் மீது நமக்கு அன்பு விளை விளையக்கூடிய அந்த ஒரு நல்ல நிலை கிடைக்கும் என்று சொல்லி நான் இப்பொழுது இந்த வரலாற்றினை அப்படியே படித்து பதிவு செய்கிறேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கு அடியேன். இது திருத்தொண்டர் தொகையிலே நம்பி ஆரூரர் வழியாக எம்பெருமான் வெளிப்படுத்திய அந்த தொடர். இதற்கு என்ன விளக்கம்னா, கடற்கரையுடை சீர்காழி திருத்தலத்தவரான கணநாத நாயனாரின் அடியவர்களுக்கெல்லாம் நான் அடியவன். இதில் என்னன்னா, கணநாதநாதர் ஞானசம்பந்தருக்கு அடியேன், ஞானசம்பந்தர் பெருமானுக்கு அடியார், ஞானசம்பந்தருக்கு கணநாதர் அடியார். அவருக்கு யார் யார் அடியார்களாக இருந்து திருத்தொண்டு செய்கிறார்களோ, என்ன அங்கே திருத்தொண்டத்தில் வந்து பயிற்று வைக்கிறார். அதனால தான் இதில் கவனமாக இங்கே அப்படி பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கணதானா கணநாதநாதருக்கெல்லாம் யார் அடித்தொண்டு செய்து வருகிறார்களோ, இன்றைய வரை அவர் என்னென்ன கலைகளை அங்கே புகட்டினாரோ, இறைவனுக்காக வந்து செய்யக்கூடிய திருத்தொண்டுகள் எல்லாம் பயிற்றுவித்தார்களோ, இன்றைய வரை ப அவற்றைகளை அவற்றையெல்லாம் நிறைவேற்றி வருகிறார்கள் அல்லவா, அவர் அந்த தொண்டுகளை செய்து வருகிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நான் அடியேன் என்று அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம்.
இது நமது நம்பியாண்டார் நம்பிகள் நமக்கு திருமுறைகளை எல்லாம் எடுத்து கொடுத்த பொல்லா பிள்ளையாரும் அங்கே திருநாரையூர் பெருமானுடைய அருளும் பெற்ற நம்பியாண்டார் நம்பிகள் தனது திருத்தொண்டர் தொ திருவந்தாதியிலே அதை வைத்து நாற்பத்தி ஆறாவது பாடலாக அதை இவருடைய வரலாற்றை மிகவும் சுருக்கமாக ஒரு பாடலிலே சொல்லியிருக்கிறார். தொண்டரை ஆக்கி, நிறைய தொண்டர்களை உருவாக்கி, அதுபோல் நாங்கள்லாம் தொண்டர்களை உருவாக்கி இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு வாழையடி வாழையாக இந்த சைவத்தை எடுத்து செல்ல ஞான மார்க்கமாக இருக்கட்டும், உழவார பணியாக இருக்கட்டும், இசை பணியாக இருக்கட்டும், ஏனைய வகுப்புகளை நடத்தக்கூடிய இந்த பணிகள் எல்லா பணிகள்லையும் வந்து இங்கே பயிற்றுவித்து கொண்டு இருக்கிறோம். எல்லோரும் செய்ய வேண்டும். ஆங்காங்கே உள்ளவர்கள் தம்மோடு அது நின்று விடக்கூடாது என்பதை இதை நான் எல்லோருடையும் எச்சரிப்பேன். அடுத்த உங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவனை இப்பொழுதே அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். அவனை அருகே அங்கு தேவையான இடங்களுக்கெல்லாம் அழைத்து போய் யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் வந்து செயல்முறை பயிற்சியும் கொடுத்து தயார் செய்து வைத்து விடுங்கள். நான் இந்த உலகத்தை விட்டு நீங்கும் பொழுது அங்கே நம்ம நம்ம ஈடுகட்டி பணிகளை செய்வதற்கு ஆள் இருக்க வேண்டும் என்று சொல்வேன். தொண்டரை ஆக்கி அவருக்கு ஏற்ற தொழில்கள் செய்வித்து, அவர் அவர்களுக்கு வந்து அவனுடைய பக்குவ நிலை அடைந்து அவனுக்கு எதில் முனைப்பு இருக்குது என்று கண்டுபிடித்து அவனுக்கு ஏற்ற தொழில்களை அங்கே வந்து செய்வித்து, ஒருவனுக்கு இப்போ நந்தவனத்தை பராமரிப்பதில் வந்து அதில் வந்து ஆசை இருக்கும், பூ பறிப்பதில் ஒருத்தனுக்கு இருக்கும், பூ கட்டுவதில் இருக்கும், ஆலயத்தை தூய்மை செய்து கூட்டி சுத்தம் செய்வது, இந்த திருவிளக்கு இடுவதில் அப்படி சில பேருக்கு இருக்கும், விளக்கிடுதலில் சில பேருக்கு இருக்கும், விழாக்களில் சிறப்பாக ஆடி பாடி கொண்டாடுவதில் இருக்கும். எப்படி எப்படியெல்லாம் பன்முக வகையாக வரக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், இசை பாட வல்லவர்களாக, அதை கற்றுக்கொள்ள கூடியவர்களாக, அப்படியெல்லாம் விளைவுகள்லாம் இருக்குமே. யார் யாருக்கு என்னென்ன பக்குவங்கள் இருக்கிறது என்று சொல்லி அந்த தொண்டர்களே அந்தந்த வகையிலே பயிற்றுவிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பெரியவர். தொண்டரை ஆக்கி அவருக்கு ஏற்ற தொழில்கள் செய்வித்து அண்டர்தம் கோன் அவன் கணத்துக்கு நாயகன் பெற்றவன். பெருமானுடைய சூழ இருக்கக்கூடிய சிவகணங்களுக்கெல்லாம் தலைமை பதவியை பெற்றவர். இந்த ஒரு பணி செய்தலார் செய்தலால் கொண்டல் கொண்டு ஏறிய மின்னுக்கு கோலமடல்கள் தோறும் கண்டல் வெண் சோறளிக்கும் கடற்காழி கணநாதனே என்று சொல்லி அங்கே வந்து என்னென்னா, அண்டர்களுக்கெல்லாம் தலைவராகிய சிவபெருமானின் சிவகணங்களுக்கெல்லாம் தலைமை பதவியை பெற்றவர். மேகங்களுக்கு மேலேறிய மின்னலுக்கு பயனாக விலை மடல்களை விரிக்கும் தாழல் ம தாழை மலர்கள், கொண்டல்கள் என்ன தாழை மலர்கள்னு பேர், தாழை மலர்கள் வெண்சோறு அளிக்கும் கடற்காழி கணநாதனே என்பதை காண்க. சிறிய வெண்சோறு போல தாழையின் மகரந்தங்கள் இருக்கும். தாழை மலர் அதிகமாக அன்பர்கள் பார்த்து பார்த்திருக்க முடியாது, நாங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். சிறு குட்டை குளங்கள் ஓரமாக இருக்கும், கடற்கரை பகுதியிலே அதிகமாக இருக்கும். நல்ல மணம் வீசக்கூடியது, நிறமும் அற்புதமாக இருக்கும். அப்படிப்பட்ட மலர் அது. அந்த கடற்காழியோட பெருமையை சொல்லுகிறார். அங்கே எப்படி இந்த கடலால் சூழப்பட்டு தாழை மலர்களால் சூழப்பட்டு இருக்கிறது என்பதை. இந்த நாயனாரின் வரலாற்றினை சேக்கிழார் பெருமான் விரித்து உரைத்தவாறு காண்போம் என்று சொல்லி அந்த பாடல்களுக்கெல்லாம் ஏழு பாடல்கள் தான் அங்கே, ஆறு ஏழு பாடல்கள் தான் இவரை பொறுத்து இருக்கின்றன. அதற்கு நான் வந்து தொகுத்து உரையாக எழுதியிருக்கிறேன். உயிர்களை உய்வடைய செய்வதற்காக இக்கடல் சூழ் உலகினை ஈன்று அளித்தவர் நம் பெருமான். பெருமான் எதற்காக இந்த உலகத்தை படைச்சிருக்காரு? உயிர்களை ஆகிய நம்மை எல்லாம் உய்வடைய செய்வதற்காக செய்வதற்காக ஏற்றம் கொடுப்பதற்காக, பயிற்றுவித்து நம்மளுடைய தீமையை நீக்கி அஞ்ஞானத்தை நீக்கி ஆணவத்தை செயலிழக்கச் செய்து நம்மை உய்வ அடைய செய்ய வேண்டும் இந்த கோடிக்கணக்கான உயிர்களை என்ற ஒரு பெருங்கருணை காரணமாகத்தான் இந்த உலகத்தை படைக்கிறார். இந்த கடலால் சூழப்பட்ட உலகத்தினை ஈன்று அளித்தவர் நம் பெருமான். தன் சக்தியின் திருமுலைப்பாலை அமுதாக உண்ட ஞானசம்பந்தர் அவதரித்து அருளிய அழகு உடையது அந்த சீர்காழி. அளப்பு அளத்தற்கரியதாய் ஊழிக்காலத்து உலகமெல்லாம் மாக்கடல் வெள்ளத்தில் மூழ்கிய பொழுது மிதந்து நின்ற உலகினுக்கு ஒரு முதலாக விளங்கியது காழி மாநகராகிய திருத்தலம். அதனால்தான் தோணிபுரம், திருத்தோணிபுரம் என்று சொல்கிறோம். அந்நகரில் வாழ் திருமறையவர்களது குலத்துக்கு காவலராக வாழ்ந்தவர் யாரு? கணநாத நாயனார். அங்கே எப்படிப்பட்ட ஐம்புலன்களை கட்டவர் வாழ் காழி என்று சொல்லி ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். ஐம்புலன்களை வென்றவர், கடி கலிகடி அந்தணர் என்றெல்லாம் வந்து போற்றி சிறப்பிக்கப்பட்ட அந்த காழியிலே உள்ள அந்தணர்களுக்கெல்லாம் ஒரு காவலராக, அந்த காழியர் குலத்துக்கு ஒரு காவலராக தலைவராக விளங்கியவர் கணநாத நாயனார் என்றே பெயர். அங்கே கைலையிலே வந்து கணநாதராக அவர் அங்கே நியமிக்கப்பட்டது மட்டுமின்றி அதற்கு முன்னதாக இங்கே உள்ள அடியார்களாகிய நமது சிவகணங்களாகிய நாம் இருக்கிறோம் அல்லவா, மெய்யடியார்கள், நமக்கெல்லாம் தலைவராக இருப்பதால் தான் கணநாத நாயனார் என்று அவருக்கு பெயர். அத்தகைய அன்பராகிய அவர் அழகிய மதில் சூழ் சண்பை திருத்தலத்தில் விரும்பி உரைகின்ற பெருந்தோணி நாயகராகிய பெருமானுக்கு நல்ல திருப்பணிகள் ஆயினவற்றை ஒவ்வொரு நாளும் அன்போடு செய்து வந்தார். அவ்வாறாக திருத்தொண்டுகளில் சிறந்து விளங்கியவராகிய அவர் திருத்தொண்டுகளுக்கு ஆளாக விருப்புடன் அவரிடம் வந்து அணைபவர்களுக்கு, நிறைய பேர் வந்து நம்மளோட சீடராக அணைவார்கள். இயல்பாகவே அந்த குணம் அவர்களுக்கும் முற்பிறவியோட தவத்தின் தொடர்ச்சியாக அப்படி வந்து நமக்கு நட்பு ஒரு நட்பு பாராட்டி வருவார்கள். அவர்களையெல்லாம் வந்து நாம் எந்த நிலையை இறைவனை நோக்கி அடைந்திருக்கிறோமோ அந்த நிலைக்கு அவர்களையும் ஏற்ற வேண்டும் என்ற ஒரு இச்சை வர வேண்டும். அதுதான் ஒரு தலைமை குணம் இந்த இடங்களில். அத்திருத்தொண்டுகளில் சிறந்து விளங்கியவராகிய அவர் திருத்தொண்டுகளுக்கு ஆளாக விருப்புடன் அவரிடம் வந்து அணைபவர்களுக்கு தூய அத்தொண்டினில் பல துறைகளிலும் அவரவர்களை பயிற்றுவித்து வந்தார்னா இவர் பல்கலை வித்தகர். எல்லா திருத்தொண்டுகளிலும் இறைவன் சார்ந்த அனைத்து திருத்தொண்டுகளிலும் பல்கலை வித்தகராக இருந்தால்தான் பயிற்றுவிக்க முடியும். அது பல பிறவிகளிலே அவர் ஈட்டிய செல்வம் சிவச்செல்வங்கள் அவை. அவர்களை வந்து பயிற்றுவித்து வந்தார். என்னென்ன பணிகள் என்று சொல்லி அற்புதமாக சேக்கிழார் பெருமானே அங்கே சொல்லியிருக்கார். நல்ல நந்தவன பணி செய்பவர். நந்தவன பணியில் வந்து பயிற்றுவிக்கிறது. எப்படி செடி வைத்தல், எப்படி பராமரித்தல், எப்படி நீர் ஊற்றுதல், நாட்டு எரு இயற்கை உரம் எப்படி வைத்தல், அந்த மலர்களை எந்த பக்குவத்திலே கொய்ய வேண்டும், இது போன்ற பணிகள்லாம் இருக்கின்றன அல்லவா. நல்ல நந்தனவனி ப பணிகளை செய்வோர், நறுங்கொத்துடை மலர்களை கொய்வோர். மலர்களை கொய்வதற்கே வந்து திறன் வேண்டும். மயிலாடுதுறையிலே ஒரு அன்பர், ஒரு சகோதரி இருக்கிறார்கள், அன்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த பூத்தொண்டு தான் அவர்களுக்கு முதன்மை தொண்டு. காலையில் எழுந்து கடன்களை எல்லாம் முடித்து விட்டு மலர் பறித்து பூ கட்டி அவர்கள் கையால் கட்டிய மாலைகள் மயூரநாதருக்காக இருக்கட்டும், இன்னும் சில சிவாலயங்களுக்கு அங்கே மயிலாடுதுறையிலே இவர்கள் க கட்டிய மாலை போகாமல் இருக்காது. அப்படி கட்டக்கூடிய ஒரு அன்பர் என்னன்னா நந்தியாவட்டை என்று சொல்லக்கூடிய நந்தியாவர்தனம் என்று சொல்வார்கள். நமக்கு திருமுறைகளில் எட்டு மலர்கள் அதையும் சுட்டி இருக்கிறார் நமது நாவுக்கரசு பெருமான். அந்த மலரை இவர் வந்து கொய்ததால் கையில் வந்து நகத்தில் பால் பட்டு விட்டது என்று சொல்லி சொல்வார். நெடுங்காலம் கட்டி கொண்டிருக்கிறார். நான் என்னங்க நந்தியாவர்த்தத்தை வந்து பறிப்பதற்கு ஒரு முறை இருக்கிறது, நீங்கள் இதை அறியாமல் இவ்வளவு நாள் வந்து செய்து கொண்டிருக்கிறீர்களே, என்ன முறை இருக்கிறது என்று கேட்டார். அது லேசாக அந்த காம்பை பிடித்து இப்படி லேசாக இழுத்தாலே அந்த காம்பு வந்துவிடும். நீங்கள் வந்து நகத்தால் கிள்ளி கிள்ளி எடுத்தது தான் தவறு, அந்த பால் பட்டு அப்படி வந்திருக்கிறது. அதே போல் இதே போல் அறியாமல் இருக்கிறார்கள். அதிலிருந்து அவர் அங்கே வந்து மாற்றிக்கொண்டு விட்டார். நல்ல நந்தன நந்தனவன பணிகள் செய்வோர், நறுங்கொத்துடை மலர்களை கொய்வோர், மலர்களால் பல வகை மாலைகளையும் புனைபவர்கள். எத்தனையோ மாலையெல்லாம் இருக்கு இல்லையா, கன்னி, தொடை, தொங்கல் மாலை, அப்புறம் கரண மாலை என்று சொல்லி அதுபோல் பல வகை மாலைகள்லாம் இருக்குது. கொண்டை மாலை, இண்டை மாலை, எல்லா வகையான மாலைகளையும் வந்து கட்டுவதற்கான பயிற்சி புனைபவர்கள். திருமஞ்சன பணிக்காக தீ தூய நீர் கொணர்வோர், இரவும் பகலும் தூசுகளை கூட்டி அகற்றி திருமுழுக்கிடுவோர், இடையறாத அளவிலா விளக்குகளில் தீபமேற்றி எரிப்போர். இடையறாதுங்கிறார், அளவில்லாத விளக்கு. எப்படி கலிய நாயனார் அல்லும் பகலும் எரிச்சாராம். ஏன் பகலில் போய் எரிச்சார்? அவருடைய ஆசை. உள்ளும் புறமும் கோவிலில் அல்லும் பகலும் விளக்கரித்தார் இல்லையா, அதை போல்.
இடையறாது அளவிலா விளக்குகளில் தீபமேற்றி எரிப்போர். திருமுறைகளை எழுதுதல் ஓதுதல் என்பதான ஞான பயிற்சிகள் மேற்கொள்வோர். திருமுறை என்ற சொல்ல சேக்கிழார் பெருமான் இங்கே தான் உபயோகப்படுத்தியிருக்கிறார். திருமுறைகளை எழுதுதல் ஓதுதல் என்பதான ஞான பயிற்சிகள் மேற்கொள்வோர் என பலரையும் பல துறைகளிலும் பயிற்றுவித்து வந்தார். இப்படியாக பல்வகை திருத்தொண்டுகளில் தம்பால் வந்து அணைந்தவர்களுக்கு அவரவர் தன்மைக்கு ஏற்ப திருப்பணிகளில் அவர்களது செயல்பாடுகள் விளக்குமாறு விளக்கம் வருமாறு வேண்டியவாறு செயலிட்டுனா அவர்கள் வந்து வல்லுநர்களாக ஆகும்படி தக்கவாறு த அவர்களை வந்து பயிற்றுவித்து செயலாற்றி அந்தந்த துறைகளில் அவரவரையும் மேம்பட மேவிடச் செய்தார். இன்னவாறு இத்திறங்களை உடைய திருத்தொண்டுகளுக்கு திருத்தொண்டர்களை உருவாக்கி அன்பு பொருந்திய வாய்மையை உடைய மனநே அறம் புரிந்து புரிந்து இல்லறவாசியாகத்தான் வாழ்ந்திருக்கிறார். இல்லறத்தில் இருந்து கொண்டே எப்படி சிவ திருத்தொண்டுகள் செய்வது செய்யலாம் என்பதற்கெல்லாம் பலர் உதாரணமாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து வர்றார். சிவனடியார்களுக்கு இன்பம் விளைந்து பொருந்தும்படி வழிபடும் தொழிலில் ஆட்படுத்தி அவர் அவரும் வழிபடும் தொழிலராய் விளங்கினார். இப்பெரும் சிறப்புகளை எய்திய திருத்தொண்டராகிய அவர் மிக்க சிறப்புகள் நாளும் வளரும் சீர்காழியில் அவதரித்த மிக்க சிறப்புகள் நாளும் வளரக்கூடிய பதி சீர்காழி அங்கே அவதரித்த மெய்ப்பெரும் திருவினராகிய ஞானம் உண்ட திருஞான சம்பந்தரின் திருவடிகளின் மீது மேவிய விருப்பம் மிக்கவரானார். அதனால் நாளும் வழுவாமல் முப்பொழுதும் திருஞான சம்பந்த பெருமானுக்கு அர்ச்சனை வழிபாடுகளை மூலம் அன்போடு ஒப்பிலா காதல் மிக்கூற செய்து உள்ளம் களிப்புறுமாறு ஒழுகி வந்தார். திருமுலைப்பால் உற்சவம் இந்த பங்குனி மாதம் திருவாதிரையில் செய்கிறார்கள். காலையில் எனக்கு ஒரு ஐயப்பாடு வந்து விட்டது. சித்திரை திருவாதிரை தான் ஒரு அவதரித்த நாள், ஏன் பங்குனியில் செய்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பால் கொடுத்தது எந்த நாளில் என்ற குறிப்பில்லை. மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த நிகழ்வு நடக்கிறதே ஒழிய எந்த நட்சத்திரத்தை திரு நட்சத்திரத்தன்று கொடுக்கப்பட்டது என்று இல்லை. அதனால் அதை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் கொண்டாடலாம், பரவாயில்லை. இந்த திருவாதிரை இறைவனுக்கு விருப்புடைய நட்சத்திரம், ஞானசம்பந்தரம் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் ப மாதா ப அந்த நட்சத்திரத்தில் செய்வதில் தேவையில்லை. இன்று சீர்காழியிலே அங்கே திருமுலைப்பால் உற்சவம். அதுபோல் சித்தர்காடு என்று மயிலாடுதுறை அருகே மிகவும் சிறப்பாக ஆண்டுதோறும் அந்த ஊர் மக்கள் அனைவரும் கூடி உள்ளூர் மக்கள் முனைப்புடன் இருக்க அயலூர் பக்கத்து ஊர் மக்கள் எல்லாம் அதில் வந்து இணைந்து மிக சிறப்பாக ஆண்டுதோறும் நடத்துகிறார்கள். நான் இப்பொழுது போக போகிறேன். ஆண்டுதோறும் நான் இயன்றவரை அந்த விழாவிலே கலந்து கொண்டு வருகிறேன். அப்படி என்னன்னா, நாளும் வழுவாமல் முப்பொழுதும் திருஞான சம்பந்த பெருமானுக்கு அர்ச்சனை வழிபாடுகள் மூலம் அன்போடு ஒப்பிலா காதல் மிக்கூற அவர் மேலே வந்து மேலும் மேலும் என்ன ஞானசம்பந்தர் நினைக்க நினைக்க அந்த பாடல்கள்லாம் படிக்கும் பொழுது தமிழ் வேறல்ல ஞானசம்பந்த பெருமான் வேறல்ல என்ற உணர்வோடு தமிழ் மேல் உள்ள காதல் ஞானசம்பந்தன் மேலே நமக்கு ஏறி அப்படிப்பட்ட ஒரு இன்பம் அழியும். அதெல்லாம் அனுபவித்தால் தான் தெரிந்து கொள்ளணும். ஒப்பிலா காதல் மிக்கூற செய்து உள்ளம் களிப்புறுமாறு ஒழுகி வந்தார். இதில் என்ன ஆயிடுதுன்னா, எப்படி அப்பர் பெருமானுடைய திருவடிகளையே சிந்தித்து எளிதாக சிவலோகம் எழுதினாரோ அப்பூதியடிகள், எப்படி சோமாஸ்கந்த நாயனாராக இருக்கட்டும், மிழலை குறும்ப நாயனார் இருக்கட்டும், நாளும் நம்பியாரூர் நாமம் ஓதிய நிலத்தாலே அட்டமா சித்திகளை எல்லாம் இங்கேயே அடைந்து எளிதாக வந்து சிவபெருமானுடைய திருவடிகளை எளிதாக அடைய வழி என்னன்னா, சுந்தரமூர்த்தி சாமிகளையே மனத்தாலையும் வாக்கத்தாலையும் காயத்தாலையும் மையார் தடங்கன் பரவையார் க கணவன் தன் செய்யார் கழல்கள் கையால் தொழுது வாய் வாழ்த்த மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டால் செய்யால் கோணும் நான்முகனும் அறியாத செம்பொன் மலர்பாதம் உய்வான் உய்யும் வழி இதுவென்று அன்பினில் உய்த்தார் என்று அந்த பாடல் வரும் அங்கே. அதுபோல் மனவாக்கு காயத்தால் சுந்தரமூர்த்தி சாமிகள் திருவடிகளை, நம்பியார் ஒரு திருவடிகளை நினைத்தே எளிதாக அந்த யோக நிலையை இதை பெற்று தானே கையில் ஏகினார். மற்றவர்களெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொண்டு போனார். மிழலை குறும்ப நாயனார் தானே நினைத்து சுந்தரமூர்த்தி சாமிகள் இல்லை இல்லாத இந்த பூமியிலே கண்மணி இல்லாத கண் போல் நான் இருக்க மாட்டேன் என்று முதல் நாளே யோக நேரத்தால் அறிந்து அந்த பிரம்மகபாலத்தை திறந்து கையிலே ஏகி விடுகிறார். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர். அப்படிப்பட்ட கணநாத நாயனார் திருஞான சம்பந்த பெருமானையே குருவாக வரித்து அவருடைய திருவடியே உள்ளத்தில் நினைத்து அவர் மேல் அன்பு மிக்கூற அதன் பயனாக எளிதாக அங்கே சிவலோகமடைந்து அங்கே கணநாத நாயனார் ஆனது ஒரு வரலாறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆன திருத்தொண்டினை விரும்பி செய்த கணநாத நாயனார் இந்த பேருலகத்தில் என்றும் ஞானப்பால் உண்டவர் தம் தாமரை பாதங்களுக்கு அர்ச்சனை செய்த நலம் பெற்று அந் அதற்கே நலம் பெறணுமா? அர்ச்சனையை செய்வதற்கே திருஞான சம்பந்தரோட திருவடியை அர்ச்சனை செய்வதற்கே உனக்கு முன்னே தவம் இருக்கணுங்கிறான். அதன் விளைவாக தூய நறுங்கொன்றை முடியவரானாகிய பெருமானின் சுடரொளி வீசி நெடுங்கைலை மால் மலையை எய்தினார், மாமலையை எய்தினார். எய்தி பெருமையுடைய நம் நற்பெரும் சிவகணங்களுக்கு நாதராம் நலமுடை நிலையை தனது வழித்தொண்டின் பயனாக பெற்றார். பெருமானால் அதை அருளப் பெறுகிறார். உலகமுய்ய நஞ்சுண்ட சிவபெருமானுக்கான திருத்தொண்டினில் உறுதி கொண்டு செயலாற்றி மெய்யுணர்வு எய்தியவர். அளவிலா தொண்டர்கள் பலருக்கு திருத்தொண்டினில் சிறந்தோங்க அறிவளித்து அவர்கள் புகழை அவனியின் மேல் ஏறச் செய்தவர். அத்தகைய பெருந்தகையவராகிய பெருந்தகையாராகிய பெரும் புகழ் மலரும் புவி புகழியில் வந்த கணநாத நாயனாரின் திருவடிகளை வாழ்த்தி போற்றுவோமாக. கணநாத நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
நம்பி ஆரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே நான் உரைநடையாக ஒரு பதம் கூட விடாமல், ஒரு தொடர் கூட பொருள் விடாமல் பதிவு செய்தது. அதை தான் இப்பொழுது பேசி இங்கே பதிவு செய்திருக்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்கள் எல்லாம் நுணுகி கற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள். அந்த திருத்தொன்ற தொகையை வந்து தெரியாமல் இங்கே சிவனடியார்கள் இருக்கக்கூடாது. எளிதாக ஆரூரன் அம்மானுக்கு அன்பராவாரே என்று முடிவு நிறைவாக சொல்லப்பட்ட அந்த பதிகம் இறைவனுடைய இறைவனுடைய அன்புக்கு ஆளாவார்னா இதை விட வந்து ஒரு உயிர் எய்தத்தக்கது இல்லை. எதனாலன்னா அந்த திருத்தொண்டு அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார். அந்த விரியெல்லாம் பார்க்கணும், அந்த வகையை பார்க்கணும், விரியை பார்க்கணும், நுணுகி அந்த நாயன்மார்கள் பாத்திரங்களை புரிந்து கொண்டு அந்த பாத்திரங்களை நம்மிடையே நம் உயிரறிவில் பொருத்தி பார்த்தால்தான் உணர முடியும் என்று சொல்லி அந்த வகையிலே அன்பர்களை எல்லாம் பயணிக்குமாறு வேண்டி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.